உஷாரு உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா உஷாரு உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா பாய் விட்டு சிற்சாதான் நோய் விட்டு போதும் மிஸ்டர் தென்னாலி ராமதா பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிறிச்சாதான் நோய் விட்டு போகும் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கல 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 பழ பழ பழம் பழமழ மழ பழம் பைனர் வர்றாரு மோச வர்றாரு சைலா வர்றாரு

பிரபு என்ன விளையாட்டுத்தனம் இது சற்று மெதுவாக சிரிங்கள் அவர்கள் காதில் அவர்களால் நம்மை பார்க்கவோ நாம் பேசுவதை கேட்கவோ முடியாது இருக்கிறதுனால உங்க பொண்ணோட ரொம்ப கெட்டி வயசுக்கு முன்னால அந்த எமனே வந்தாலும் அவளை ஒன்னும் சித்ரகுப்தா இன்னும் சற்று நேரத்தில் இந்த பெண்ணின் உயிரை நாம் எடுக்க போகிறோம் அதற்குள் ஏன் இந்த ஜோசியன் இப்படி பிளவிடுகிறான் இது மட்டும் இல்லை பிரபு வாஸ்து ராசிக்கல் என்று பல ரூபத்தில் இவர்கள் அலைகிறார்கள் காலையில் சன் டிவியை தவிர மத்த டிவியில் வந்து தொல்லை கொடுக்கிறார்கள் நம்ம தட்சணைய வெட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல இன்னைக்கு தன லாபம் ரொம்ப நன்றி நல்லது சித்ரகுப்தா பெண்ணின் உயிரை எடுத்து விடலாமா சற்று பொறுங்கள் பிரபு யமகண்டம் வருவதற்கு இன்னும் ஒரு நிமிடம் இருக்கிறது அதுதான் உகந்த நேரம் என்ன எனக்கு தெரியாமல் எலக்ட்ரானிக் வாட்ச் கட்டி இருக்கிறாயா நேரத்தை துல்லியமாக கூறுகிறாய் இப்பெண்ணின் உயிரை எப்படி எடுக்க வேண்டும் இவள் ஆலகால விஷத்தால் தான் சாக வேண்டும் அப்படியானால் ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடு அது ஸ்லோ பாய்சன் ஆகிவிடும் பிரபு இவள் இமிடியேட்டாக சாக வேண்டும் என்றால் ஒரு ஸ்னேக் தேவை ஓ ஸ்னேக் என்றால் பாம்புதானே யா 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 இப்பொழுது பார் போங்கே 땡큐 ஹே ஹன் உன்னையல்ல நான் பாம்பை சென்னி பாம் ஹன் ஹன் சித்ரகுப்தா ஹ என்ன இது பாம்பு படம் எடுக்காமல படுத்து விட்டது இது ராமநாரணன் படத்தில் நடித்த பாம்பு அட்வான்ஸ் கொடுத்து ஆக்சன் சொன்னால தான் படம் எடுக்கும் அட்வான்ஸை பிறகு கொடுக்கலாம் இப்போதே ஆக்சன் சொல்கிறேன் ஆக்சன் பா பா பா

அதில் இறந்தவர்களை எல்லாம் ஓட்டு போட வைத்து அரசியல்வாதிகள் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்போ ஒன்று செய்வோமே இறந்தவர்கள் லிஸ்டை எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பி வைப்போம் அந்த வேலையை பிறகு பார்ப்போம் முதலில் இவள் உயிரை எடுக்கும் வேலையை பார்ப்போம் என்ன திமிராக உருண்டு போகிறாள் பார்த்தாயா இவள் எப்படி தப்பித்தாள் என்றே விளங்கவில்லையே இந்தா லேப்டாப் கம்ப்யூட்டர் இதில் இவளது வெப்சைட்டை திறந்து பார் பிரபு இணையதளத்தின் முகவரியை மறந்துவிட்டேன் டபிள்யூ டபுள்யூ டபுள்யூ போய் பார் கம்ப்யூட்டர் ஜி இவள் ஏன் இன்னும் சாகவில்லை காரணத்தை சரியாக துப்பு பிரபு கண்டுபிடித்து விட்டேன் என்னவென்று கூறு இவள் போன ஜென்மத்தில் இந்திரலோகத்தில் ரம்பா ஊர்வசி மேனகாவுடன் குரூப் டான்சராக இருந்திருக்கிறாள் அந்த புண்ணியம் தான் இவளை காப்பாற்றிக்கொண்டே இருக்கிறது வேறென்ன இருக்கிறது வேற வந்து பெஸ்ட் ஆஃப் லக் ட்ரை அகெய்ன் என்றே இருக்கிறது இவள் உயிர் எப்படி எடுப்பது என்றே விளங்கவில்லை சித்ருகுப்தா ஆஹ் என்ன கம்ப்யூட்டரையை கண்ணிமைக்காமல் பார்த்துக் கொண்டிருக்கிறாய் ஒரு டாக்டரின் வெப்சைட் கிராஸ் செய்துவிட்டது ஏன் பிரபு பல பெண்கள் நீச்சல் உடையில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள்

அவள் குளிக்க பாத்ரூமுக்கு செல்லும் பொழுது திருட்டுத்தனமாக எட்டி பார்க்கலாம் என்கிறாயா அப்படி பிரபு வெந்நீரை வைத்து குளிப்பதற்காக ஹீட்டரை ஆன் செய்வாள் அந்த ஹீட்டரில் கனெக்ஷனை மாத்தி கொடுத்துவிட்டால் ஷாக் அடித்து இறந்து விடுவாள் ஆயுளில் ஒன்றே ஒன்றே உருப்படியாக சொல்லி வா அதை செயல்படுத்தலாம் சித்திரகுப்தா இந்த ஹீட்டரில் எப்படி அந்த பெண்ணின் உயிரை எடுக்க முடியும் இப்ப உதாரணத்துக்கு நீங்க தான் அந்த பெண்ணின்னு வைத்துக் கொள்ளுங்கள் சரி ஹீட்டரில் கனெக்ஷனை மாத்தி கொடுத்து விட்டேன் இப்போது சுவிட்சை ஆன் செய்யுங்கள்

சித்ரகுப்தா என் சர்வீஸில் உயிரை எடுப்பதற்கு நான் இவ்வளவு இல்லை பிரபு யமலோகத்திலிருந்து அழைப்பு என்னவென்று கூறும் ஓஹோ பிரபு கொப்பரையில் இருந்த எண்ணையை அவ்வையார் வடைசூட திருடி சென்று விட்டாலும் குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று உங்கள் பிய கேட்கிறார் அதற்கெல்லாம் என்னை தொந்தரவு செய்ய வேண்டுமா பாவிகள் அனைவரையும் சொர்க்கத்திற்கு அனுப்பிச்சோம் என்னது பாவம் செய்தவர்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டுமா இந்திரன் கேட்டால் என்ன பதில் சொல்வது எல்லோரும் வைகுண்ட ஏகாதசி என்று இறந்தார்கள் என்று பிரீவியஸ் டேட் என்ட்ரி போட்டு ஃபைலை க்ளோஸ் பண்ணிவிடு பிரபு பூலோகம் வந்து எப்படி ஊயல் செய்ய வேண்டும் என்று நன்றாக கற்றுக்கொண்டீர்கள் பிரபு இந்த முறை செல்லில் இருந்து இந்திரன் அழைக்கிறார் ஐயோ இந்த இந்திரனின் தொல்லை தாள முடியவில்லை ஈரேழு பதினான்கு லோகத்திற்கும் ரோமிங் செல் ஆக்கியது எவ்வளவு பெரிய தவறு என்று இப்பொழுதுதான் எனக்கு புரிகிறது கரெக்டாக சொன்னீர்கள் அந்தப்புறத்தில் பயங்கரமாக பந்தாக காட்டுகிறார் செல்ல வைத்து இந்திரன் நீ எதற்காக அவருடைய அந்தப்புறத்திற்குள் நுழைந்தாய் அதெல்லாம் விடுங்கள் பிரபு இப்போது எதுக்காக இந்திரன் அழைக்கிறார் அந்த பெண்ணின் உயிரை ஏன் இன்னும் எடுக்கவில்லை என்று என் உயிரை எடுக்கத்தான் சரி அந்த பெண்ணின் உயிரை எடுப்பதற்கு ஏதாவது ஒரு வழி சொல் பிரபு அவளுக்கோ செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் இல்லாத மாப்பிளையை கல்யாணம் செய்து வைத்தால் அவள் உயிர் தானாகவே போய்விடும் பிறகு நாம் அவள் உயிரை எடுத்து சென்று விடுவோம்

அடுத்த தமிழ் புத்தாண்டு வரும் வரை தூய தமிழிலேயே பேசுவதாக இருவரும் உறுதிமொழி எடுத்து கொண்டிருக்கிறோம் என்னப்பா மாப்பிளை மீசையில மூஞ்சி வச்சிருக்காரு எவனுக்கு மீசைதான் இவனுக்கு என்று சொன்ன வார்த்தை உங்கள் காதில் யமனுக்கு என்று கேட்டுவிட்டது ஆமா மாப்பிள என்ன வேலை பாக்குறாரு உயிரெடுக்கும் வேலை என்னது உயிர் எடுக்கிற வேலையா இவர் டாக்டர் அல்லவா ஆபரேஷன் செய்யும் போது பல உயிர் போய்விடும் அதை சொல்கிறாரு மாப்பிள அசிங்கமா இருந்தாலும் எனக்கு பிடிச்சு போச்சு உனக்கு பிடிச்சிருக்காமா வேற வழி செவ்வா தோஷம் இருக்க என்ன வேற எவன் கட்டிப்பா மாப்பிள்ளைக்கு என்ன வரதட்சணை வேணும் ஸ்கூட்டரா காரா என்ன வாகனம் வேணும்னு சொல்லுங்க எருமை மாடுதான் என்னதா எருமா மாடா எருமாடு இருந்தால் பால் பண்ணையை வைத்து பொழுப்பு நடத்தலாம் என்று பிரபு எதிர்பார்க்கிறார் சரி அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சிருவோம் அடுத்த முகூர்த்தம் முறை தங்கினால் மேலிடத்தில் யார் பதில் சொல்வது நாளைக்கே கல்யாணம் வைத்துக் கொள்வோம் நாளைக்கே வச்சிடலாமா மூடுங்கள் பிரபு நலமாக உள்ளாயா பிரபு அப்படி அது தாலி கயிறு பெண் கயிற்றில் கட்ட வேண்டும் கவலைப்படாத சித்திரகுப்தா இதை அவள் கழுத்தில் கட்டி ஒரே இருக்காக இருக்க அவள் உயிரை எடுத்து விடு அப்படி எதுவும் செய்து விடாதீர்கள் பிறகு பிளான் சொதப்பலாகிடும் சொதப்பலாகிவிடும் பொண்ணு அழைச்சிட்டு அழைத்து வாருங்கள் பெண்ணை

பிரபு உங்க டபரா வாயை மூடுங்கள் நீ உன் கோணல் வாயை மூடு ஓம் சர்வ மங்கள மாங்கல்ய தந்து மந்திரமா இது வயிற்று கோளாறு வந்த இருமை போல் கத்துகிறார் கவலைப்படாதீர்கள் ஒன்றும் இல்லை பிரபுவுக்கு முன்பின் தாலி கட்டி அனுபவம் இல்லை இல்லையா ஆகையால் சற்று இறுக்கி கட்டிவிட்டார் பிரபு ஒழுங்கா கட்டுங்கள்

செவ்வாய் தோஷம் உள்ள உன்னை மணந்து கொண்டால் உன் உயிரை சுலபமாக எடுத்துவிடலாம் என்று சித்திரகுப்தன் சொன்னான் அதனால் தான் இப்படி சித்திரகுப்தா எனக்கு ஏன் மாரடைக்கிறது இன்னும் சற்று நேரத்தில் நீ சாக போகிறாய் நான் சாக போகிறேன் செவ்வாய் தோஷம் உள்ள இவள் தானே சாக வேண்டும் செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணை மணந்தால் மாப்பிளை தான் சாக வேண்டும் இதுவும் தெரியாமல் இத்தனை வருடமாக நீ ஏய் துரோகி பயலே கூட இருந்தே குழி விட்டாயே இவ்வளவு நாளாக யமனாகவே நீ இருந்து விட்டாய் வியரஸ் வாங்கு வாங்கு என்றால் நீ கேட்கவில்லை அதனால் தான் இப்படி செய்து விட்டேன் சீக்கிரமாக வந்து சேருங்கள் நான் யமலோகத்தில் பதவி ஏற்கிறேன் உங்களுக்காக அண்டாவில் நூறு லிட்டர் எண்ணெயை சூடா கொதிக்க கொதிக்க வைத்து இருக்கிறேன் ரெடியாக இருக்கும் வந்து சேருங்கள் இங்கேயே கொள்கிறேன்

బర రర రారు రంగా హుషారుషారుస్ట తి నాలీ రరారర రారుస్ట తి నాలీ రుషారు ఉష్యారు మిస్ తి నాలి రంగా